வணக்கம். எறா கீ ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. இப்போ செய்ய தேவையான பொருட்கள்: ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தனியா ரெண்டு ஸ்பூன், மிளகு ரெண்டு ஸ்பூன், சோம்பு ஒன்றரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சாச்சு. கடாய் காஞ்சிச்சு. இப்போ இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஆறட்டும், பொடி பண்ணிக்கலாம். கடாய் காஞ்சதும் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டேன். சட்டி காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது க்ளீன் பண்ணி வச்ச இறா சேர்த்துக்கலாம். பொடி பண்ணி வச்ச இந்த பவுடரை சேர்த்துக்கலாம். கலரி கொடுத்தாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுடலாம். இப்போ இது கொதிக்கட்டும். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, கீ Prawn roast ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.